Dharamasthala Case-ல நேற்று காலையில் ஒரு மிகப்பெரிய அப்டேட், ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் நடந்திருக்குன்னு சொல்லலாம். என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Dharamasthala Case-ல சம்பந்தப்பட்ட Whistleblower Chinnaiah இருக்கார்ல, அவரு மேல Sowjanya-வோட அம்மா கௌசல்யா திடீர்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை எஸ்ஐடி ஆளுங்கிட்ட ஃபைல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு கம்ப்ளைண்ட்னால, இந்த ஒரு கேஸுனால Dharamasthala case வந்து ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டை சந்திக்க போகுதுன்னு சொல்லிட்டு பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கம்ப்ளைண்ட்ல அவங்க அம்மா என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க, என்ன இருக்கு இந்த கம்ப்ளைண்ட்ல, அண்ட் அதே சமயத்தில் எதுக்கு திடீர்னு Sowjanya-வோட அம்மா இந்த தர்மஸ்தலா விசில் ப்ளோவர் மேல இந்த கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ண சொல்லிட்டு டீட்டெயில்டாக இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Hello everyone, this Yasar, welcome to Yasar Speaks. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். I am very very sorry. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல இந்த வீடியோ, இன்னைக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன்ல இந்த வீடியோ, இது வந்து நேற்றே நான் அப்லோட் பண்ணிட்டேன் இந்த கேஸை பற்றி. ஆக்சுவலாக நேற்றுக்கு வீடியோவில் வந்து சில இன்ஃபர்மேஷனை தப்பாக நான் வந்து ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிட்டேன். என்ன நடந்துச்சுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் பாருங்கள். நான் ஏற்கனவே கன்னடாவில் வீக்கு, அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த கம்ப்ளைண்ட்டை பற்றி படிக்கிறதுனால படித்தேன், கன்னடாவில் படித்தேன். ஃபஸ்ட்டு படித்து முடிச்சுட்டு அதை வந்து ஈஸியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த பயல்கிட்ட, சாட் ஜிபிடி பயல்கிட்ட இங்கிலீஷில் மாற்றி கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவன் என்ன பண்ணிட்டான் பார்த்தீங்கன்னா, சில லைன்ஸை வந்து அவனோட ஓன் ஸ்லாங்கில் அந்த சிட்டி ரோபோ வந்து என்ன பண்ணுச்சோ, என்ன மாதிரி வேலைகளை பண்ணுச்சோ அந்த மாதிரி இந்த பையன், இவனுக்கு உணர்வு இருக்குதா என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல, இந்த பையன் வந்து அவனோட இதில் ஸ்லாங்கில் வந்து அடிச்சு விட்டான். ரெண்டு லைனை வந்து அடிச்சு விட்டான். என்ன லைன் அடிச்சு விட்டான்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்னையா மேல ஒரு கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்களே இவங்க அம்மா, அது வந்து Sowjanya-வோட பேரை வந்து மிஸ்யூஸ் பண்றாரு, Sowjanya-வோட பேரை சொல்லி பப்ளிசிட்டி தேடுறாரு சின்னையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைனை ஆட் பண்ணிட்டான். அதை நான் அப்படியே வீடியோவில் சொல்லிட்டேன். அது வந்து தப்பான இன்ஃபர்மேஷன் தான், ஃபால்ஸான இன்ஃபர்மேஷன் தான். ஸோ அதுக்காக சாரி கேட்டுக்கிறேன். அதனால தான் இன்னைக்கு வீடியோவில் டீட்டெயில்டாக உட்காந்து என்னென்ன கம்ப்ளைண்ட்ல இருக்குதுன்னு டீட்டெயிலாக வெரிஃபை பண்ணிட்டு கன்னடாலே படிச்சுட்டு அதை பற்றி இன்னைக்கு சொல்ல போகிறேன். அண்ட் திரும்பவும் கேட்டுக்கிறேன், I am very sorry. மன்னிப்பு கேட்குறவன் மனுஷன், மன்னிக்கிறவங்க பெரிய மனுஷங்க, மன்னிச்சு விடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், Dharamasthala Case-ல சம்பந்தப்பட்ட அந்த Whistleblower Chinnaiah இருக்கார்ல, அவரை வந்து எஸ்ஐடி ஆளுங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, கஸ்டடிக்கு எடுத்திருக்காங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு. எதுக்காக கஸ்டடி எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, because ஆரம்பத்தில் இவர் வந்து ஏதோ எலும்பு கூடுகள் மண்டையோடலாம் கொடுத்துருந்தார்ல, எவிடன்ஸாக சப்மிட் பண்ணியிருந்தார்ல, அந்த எலும்பு கூடு எல்லாமே பெண்ணோட எலும்பு கூடு கிடையாது, ஆணோட எலும்பு கூடுன்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வந்துருச்சு. அந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு இவர் வந்து பொய் சொல்றாரு, இவர் வந்து பெண்ணோட எலும்பு கூடுன்னு சொல்லி கொடுத்தாரு, ஆனால் அது வந்து ஆணோட எலும்பு கூட இருக்குது, அதனால இவர் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், நாங்கள் வந்து எங்கள் கஸ்டடிக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணிட்டு இவர் வந்து கஸ்டடிக்கு எடுத்திருக்காங்க. அண்ட் பல பேர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதோட சேர்த்து இவர் வந்து மாற்றி மாற்றி ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆரம்பத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு, இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அண்ட் 17 இடத்த கை காட்டினாரு, தோண்ட சொல்லி கை காட்டினாரு. அதில் 2 இடத்துல மட்டும் தான் எலும்பு கொடுக்கல ஏதோ கிடச்சிருக்குது. ஸோ இந்த ஒரு காரணத்தை வச்சும் எஸ்ஐடி ஆளுங்க கஸ்டடிக்கு எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வேலிடான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரீசன் தான். இந்த எலும்புக்கூடு வந்து ஆணோட எலும்புக்கூடு பெண்ணோட எலும்புக்கூடு இல்லைன்னு சொல்லிட்டு இவரை வந்து கஸ்டடிக்கு எடுத்துருக்காங்க. சரி, இது வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ எஸ்ஐடி ஆளுங்க இவரை கஸ்டடிக்கு எடுத்ததுக்கு அப்புறம் இவரோட இந்த பழைய இன்டர்வியூஸ்லாம் இருக்கும்ல, இவர் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணார்ல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கேஸ் வந்து தொடங்குச்சுல, அந்த டைம்ல Karnataka வில் இருக்கக்கூடிய லோக்கல் மீடியா சேனல்ஸ்க்கு வந்து ஏகப்பட்ட இன்டர்வியூஸ் அவர் கொடுத்துருக்காரு. யூடியூப் சேனல்ஸ்க்காக இருக்கட்டும், லோக்கல் சேனல்ஸ்க்காக இருக்கட்டும், அங்கே வந்து ஏகப்பட்ட இன்டர்வியூஸை கொடுத்தாரு. அந்த இன்டர்வியூஸ் எல்லாத்தையும் அவங்க வந்து அந்த டைம்ல ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி இந்த கேஸ் வந்து ஆரம்பிச்சிச்சா, அந்த டைம்ல வந்து இந்த வீடியோஸ் வந்து பப்ளிஷ் பண்ணல, இவரோட இன்டர்வியூஸை பப்ளிஷ் பண்ணல. இப்போ இவரோட ஐடென்டிட்டிலாம் ரிவீல் பண்ணதுக்கு அப்புறம் இந்த இன்டர்வியூஸ் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணதும் எஸ்ஐடி ஆளுங்க. இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தெரியலன்னா இப்போ தெரிஞ்சுக்கங்க. இப்போ இதுக்கு அடுத்தது இந்த இன்டர்வியூலாம் பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் தான் சௌஜன்யாவோட அம்மா கௌசல்யா வந்து இவர் மேல, இந்த தர்மஸ்தலா விசில் ப்ளோவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கம்ப்ளைண்ட்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 9 2012 இந்த டைம்ல என்னோட பொண்ணு சௌஜன்யா வந்து மர்மமான முறையில் ரேப் செய்யப்பட்டு மர்டர் செய்யப்பட்டிருந்தா, அவளோட பாடி வந்து இந்த இடத்துல பர்டிகுலரான இடத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கம்ப்ளைண்ட்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை தொடர்ந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து ஏறாத போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, ஏறாத கோர்ட்டு வாசல் கிடையாது. ஆனால் இது வரைக்கும் இந்த சம்பவம் நடந்து 13 வருஷம் ஆயிடுச்சு. 2012 நடந்த சம்பவம் இது வந்து 2025 13 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இது வரைக்கும் என்னோட பொண்ணுக்கு நியாயமே கிடைக்கல. நாங்கள் அந்த ஒரு சம்பவத்துல இருந்து, அந்த ஒரு கஷ்டத்துல, துயரத்துல, ட்ராமால இருந்து இன்னும் வெளியே வராம இருக்கிறோம். ஆனா இந்த மாதிரி ஒரு சமயத்துல தான் விசில் ப்ளோவர் சின்னையா வந்து இந்த கேஸுக்குள்ள என்ட்ரு ஆனாரு. அவர் என்ன சொன்னாரு, நான் தான் இந்த கேஸுக்கு விட்னஸ், நான் வந்து இந்த கேஸுக்கு அப்ரூவரா மாறிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவரா மாறியிருக்காரு. அண்ட் ஏகப்பட்ட ஸ்டேட்மெண்ட்லாம் அவர் வச்சாரு. ஆரம்ப காலத்துல இருந்து இவர் வைக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்லாம் நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இவர் ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருந்தாரு, நான் பல பொண்ணுங்களோட பணத்தை வந்து இந்த தர்மஸ்தலா ஊர்ல வந்து புதைச்சிருக்கேன், எரிச்சிருக்கேன். அண்ட் இந்த பணத்தை எல்லாத்தையும் எரிக்க சொன்னது, புதைக்க சொன்னது எல்லாமே இந்த தர்மஸ்தலா கோயிலில் இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை சொன்னாரு. நாங்களும் ஒன் பை ஒன்னா பார்த்துக்கிட்டு வரோம். இவரோட என்னோட அண்ணனும் என்னோட அப்பாவும் ஆல்ரெடி பழக்க வழக்கத்துல தான் இருந்தாங்க. இவரை பத்தி எங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இவர் சொல்றதெல்லாம் உண்மைதான், இவர் ஒன்றும் புதுசாலாம் சொல்லல, ஆல்ரெடி நடந்ததை தான் சொன்னாரு. ஆனா இந்த சம்பவம் இது நாள் வரைக்கும், இந்த மேட்டரை பத்தி இது நாள் வரைக்கும் யாருமே பேசல, ஏன்னா யாருக்குமே இதை பத்தி தெரியல. ஆனா என்னோட பொண்ணு இறந்து போனதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்குதான் சொல்லிட்டு ஊர் மக்களுக்கெல்லாம் தெரிய வந்துச்சு. ஸோ இவர் சொல்றது ஒன்றும் புதுசு இல்லை, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இவரோட இன்டர்வியூ இப்ப சமீப காலத்துல நான் பார்த்தேன். அந்த இன்டர்வியூஸ்ல அவர் வைக்கக்கூடிய சில ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் பொய்யான ஸ்டேட்மெண்ட்டா இருக்குது. அவர் என்ன சொல்றாரு, என்னோட ஃப்ரெண்டு ரவி பூஜாரின்னு ஒருத்தன் இருந்தான், என்னோட ரூம்மேட், தர்மஸ்தலால வேலை பார்க்க முடியுது, என்னோட ரூம்மேட்டா இருந்தான், அவனுக்கு மட்டும் தான் Sowjanya கேஸை பத்தி தெரியும். அவன் தான் என்கிட்ட வந்து பல முறை சொல்லியிருக்கான், Sowjanya கேஸை பத்தி உனக்கு தெரியுமா, சின்னவருக்கும் சின்னவரோட மகனுக்கும் இந்த Sowjanya கேஸுக்கும் ஏகப்பட்ட லிங்க் இருக்குது, அதெல்லாம் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஏகப்பட்ட முறை என்கிட்ட சொல்லியிருக்கான். ஆனால் அவன் சௌஜன்யா பொண்ணு வந்து இறந்து போனதுக்கப்புறம், மர்மமான முறையில் இறந்து போனதுக்கப்புறம் ஒரு மாசமோ 1.5 மாசமோ கழிச்சு அவன் வந்து தூக்கு மாட்டி இறந்து போயிட்டான். ஆனால் அவன் வந்து தற்கொலை பண்ணிடலாம் இறந்து போல, அவனை வந்து கொலை செஞ்சுட்டாங்க. ஏன்னா அவனுக்கு இந்த மேட்ரு சௌஜன்யோட மேட்ரு தெரிஞ்சனால அவனை வந்து கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூல ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதை தொடர்ந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நான் 2014 வரைக்கும் தர்மஸ்தலா கோயிலில் தான் வேலை பார்த்தேன். ஆனா என்னையும் நீ வந்து வேலையை விட்டு போயிரு, இந்தா உன்னோட செட்டில்மெண்ட் பணம் 50,000மோ பிஎஃப் பணம் ஏதோ இருக்குதோ அதெல்லாம் நாங்கள் செட்டில்மெண்ட் பண்ணிடுறோம், நீ வந்து வேலையை விட்டு கண்காணாத இடத்துக்கு ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து சொன்னாங்க. நானும் தெரிஞ்சுக்கிட்டேன் இவங்க வந்து மிரட்டுறாங்க. ஏன்னா ரவி பூஜாரியே ஆல்ரெடி கொலை பண்ணிட்டாங்க அந்த சௌஜன்யா மேட்ரு தெரிஞ்சனால. அண்டு எனக்கு ரவி பூஜாரி சொன்னதை பற்றி இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால தான் என்னை வந்து விரட்டி விடுறாங்கன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சனால நானும் 50,000 ஏதோ சம்பளம் கொடுத்தாங்க, அந்த சம்பளத்தெல்லாம் வாங்கிட்டு என்னோட சொந்த ஊருக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறாரு. ஆனா இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு பொய்யான ஸ்டேட்மெண்ட்டா இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, because August 14ஆம் தேதி அன்னைக்கு என்னையும் என் குடும்பத்து ஆளுங்களையும் எஸ்ஐடி ஆளுங்க கூப்பிட்டு விட்டு இருந்தாங்க விசாரணை பண்றதுக்காக, இந்த கேஸை பத்தி விசாரணை பண்றதுக்காக கூப்பிட்டு விட்டு இருந்தாங்க. போயிட்டு அவங்க இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணாங்க, ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டாங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொன்னோம். பதில் சொல்லிட்டு வர வழியில, வெளியில வர வழியில நாங்க வந்து இந்த சின்னையாவோட அக்கா ரத்னா வந்து இன்வெஸ்டிகேஷன்ல இருந்தாங்க, இன்னொரு ரூம்ல இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல அவங்க வந்து சின்னையா பத்தி சில விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்க, அதை பத்தி நாங்க காதுல வாங்கிக்கிட்டோம். அதுல அவங்க என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, சின்னையா வந்து 2014 வரைக்கும் தர்மஸ்தலா கோயில்ல வேலை பார்த்தான். ஆனா திடீர்னு ஒரு நாள் தர்மஸ்தலால இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய ஆளுங்க எல்லாருமே இவனுக்கு உயிர் பயத்தை காட்டினாங்க. என்ன சொல்லி உயிர் பயத்தை காட்டியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சௌஜன்யாவை பத்தி, சௌஜன்யாவுக்கு நடந்த சம்பவத்தை பத்தி நீ வெளியில யார்கிட்டயாச்சும் சொன்னேன்னா உன்னை வந்து கொலை செஞ்சிருவோம், நீ வந்து உலகத்துல எந்த மூலைக்கு வேணா போ, உன்னை வந்து தேடி கொலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு உயிர் பயத்தை காட்டினதுனால இந்த சின்னையா அந்த கோயில்ல இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு சொந்த ஊருக்கு ஓடி போனதா அந்த அக்கா, யாரு சின்னையாவோட அக்கா ரத்னா வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன்ல சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா சின்னையா சொல்றது வேற மாதிரி இருக்குது. ஸோ தயவு செஞ்சு இவருக்கு வந்து நேக்ரோ அனாலிசிஸ் டெஸ்ட்டை வந்து பண்ணுங்க, அண்ட் அதே சமயத்துல எங்களோட பொண்ணுக்கு வந்து நியாயத்தை வழங்குங்க, ஜஸ்டிஸுக்காக நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், கவர்மெண்ட் மேல ஏகப்பட்ட நம்பிக்கை நாங்கள் வச்சிருக்கோம், போலீஸ் ஆஃபீஸர் மேல ஏகப்பட்ட நம்பிக்கை வச்சிருக்கோம், தயவு செஞ்சு என்னோட பொண்ணுக்கு வந்து நியாயத்தை வழங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை இந்த அம்மா வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு கம்ப்ளைண்ட்னால தர்மஸ்தலா கேஸ் எப்படி டர்னிங் பாயிண்ட்டை சந்திக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கேஸ் எப்படி ஆரம்பிச்சிச்சு, ஆனால் கேஸ் எப்படி போயிட்டு இருக்கு, எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா விட்னஸவே எஸ்ஐடி ஆளுங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவர் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்லாம் ஏதோ மிஸ் மேட்சா இருக்குது, அவர் வந்து ஏதோ பொய் சொல்ற மாதிரி இருக்குது, ஸோ இவர் வந்து நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு சொல்லிட்டு இவர் வந்து கஸ்டடிக்கு எடுத்திருக்காங்க. அண்ட் பல மீடியா சேனல்ஸ் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, இவர் மேல ஆல்ரெடி ஒரு 10 கேஸை போட்டாங்களாம். என்னென்ன கேஸ்? போலீஸ் டைமை வந்து வேஸ்ட் பண்ணியிருக்காரு, அண்ட் போலீஸ் கிட்ட ஏகப்பட்ட ஃபோர்ஜரி வேலை பண்ணியிருக்காரு, பொய்யான விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு, பப்ளிக்கோட டைம் வந்து வேஸ்ட் பண்ணியிருக்காரு, அண்ட் இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து ஏகப்பட்ட நஷ்டத்தை வந்து உருவாக்கியிருக்காரு இந்த 17 இடத்த தோண்டினாங்களா, அதனால ஏகப்பட்ட நஷ்டம் வந்து கவர்மெண்ட்டுக்கு சந்திச்சிருக்குது. அதனால இவர் மேல ஒரு 10 கேஸை போட்டதா பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மீடியா சேனல்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எந்த ஒரு அஃபிஷியல் ரிப்போர்ட்டும் கவர்மெண்ட் சைட்ல இருந்தா இருக்கட்டும், எஸ்ஐடி சைட்ல இருந்தா இருக்கட்டும், எந்த ஒரு அஃபிஷியல் ரிப்போர்ட் வரல. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்குது. ஸோ இந்த கேஸ் இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு போயிருச்சு. ஸோ இந்த கேஸை வந்து மூடிட்டாங்கன்னா, இந்த விட்னஸ் தான் கொலகாரு, இந்த விட்னஸ் மேலதான் ஏகப்பட்ட தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கேஸை வந்து மூடிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், Sowjanyaக்கு பொண்ணுக்கு வந்து நியாயமே கிடைக்காம போயிடும். ஸோ அந்த கேஸ் அப்படி மூடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இவங்க அம்மா இந்த கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த தர்மஸ்தலால வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குமா? பல பெண்களை வந்து சீரழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பாங்களா? இல்ல இந்த சின்னையா சொல்றதெல்லாம் பொய்யா இருக்குமா, கட்டுக்கதையாம இருக்குமா? அண்ட் இந்த சின்னையா வந்து யாராச்சும் இன்ஃபுளுன்ஸ் பண்ணி இந்த மாதிரி சொல்ல வச்சிருக்காங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அவ்வளவுதான் இன்னைக்கு வீடியோ. நாளைக்கு இந்த தர்மஸ்தலா கேஸை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா இந்த தர்மஸ்தலா கேஸ்ல இந்த விசில் ப்ளோவர் வந்து ஒரு 17 இடத்த தோண்ட சொன்னார்ல, ஃபர்ஸ்ட் 13 இடத்த தான் சொன்னாரு. சொன்ன உடனே அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கிராம பஞ்சாயத்து ஆளுங்கெல்லாம் முன் வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஆமாப்பா நாங்க தான் பல பணங்களை அனாதை பணங்களை வந்து புதைக்க சொல்லி இந்த சின்னையாட்ட கொடுத்தோம், இதுக்கும் அந்த கோவிலுக்கும் கோயிலில் இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் ஆளுங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது, இவன் வந்து பொய்யான குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு முன் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்கள்ட்ட ஏகப்பட்ட வவுச்சர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அனாதை பணமா இருந்துச்சுனாலும் கூட அது வந்து அப்படியே ஈஸியெல்லாம் புதைச்சிட முடியாது. அதுக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், போலீஸ் வெரிஃபிகேஷன் ஆகணும், அதுக்கப்புறம் வந்து எவிடன்ஸ் இருக்கணும், எந்த இடத்துல புதைச்சாங்க என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு எவிடன்ஸ் இருக்கணும். இப்போ அதுல வந்து சில வவுச்சர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஒரு வவுச்சர்ஸை பத்தி தான் நாளைக்கு வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா அதுலயும் வந்து ஏகப்பட்ட சந்தேகங்கள்லாம் இருக்குது. அதை பத்தி நாளைக்கு வீடியோல பார்க்கலாம். Till then take care, bye.